Welcome to Kadaiyur Kadeeswarar real estate. நல்ல ஜங்ஷனுங்க, ஊரடி பூமிங்க. நல்ல கட்ரோடு பேஸ் காமிக்கிற பாருங்க. முன்னாடி நிறைய பேர் கட்ரோடு பேஸில் பூமி ஏற்றிருந்தீங்க. நல்ல கட்ரோடு பேஸ்லேயே காமிக்கிறேனுங்க. பாருங்கள் ரோடு பேஸ் எப்படின்னு சும்மா சூப்பராக இருக்குங்க ரோடு பேஸு. இந்த ப்ராப்பர்ட்டி தான் எனக்கு சேலுக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி தான் எனக்கு சேலுக்கு வந்திருக்குது. கரெக்டாக 2 ஏக்கர் 27 சென்ட்டுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இதுக்கு ரெண்டு பக்கமே உங்களுக்கு இந்த பூமிக்குள்ளேயும் தடம் இருக்குதுங்க. 32 அடி ரோடு பேசுங்குது. உள்ள பூமிக்குள்ளே போகிறக்குங்க. நம்ம இதிலே யூஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் எனக்கு பூமி. நல்ல அருமையான பூமிங்க. கரெக்டாக 2 ஏக்கர் 37 சென்ட் சேலுக்கு வந்துருக்குது. நம்ம இதில் 1 ஏக்கரை வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இந்த பூமியை 1 ஏக்கரை வேணாலும் கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து இருக்குதுங்க இந்த பூமி. நம்ம 1 ஏக்கரை வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இதில் 1 ஏக்கர் பார்த்தீங்கன்னா 47 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட பூமி தானுங்க இது. 2 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. நல்லா ரோடு பேசுகிறது பார்த்தீங்களா? இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. நல்ல ஜங்ஷனான இடம் இது. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லைங்க ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் ஜங்ஷன் இருக்குதுங்க இந்த பூமி. இப்படி புதுசாக சேலுக்கு வந்துருக்குதுங்க இந்த பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. ஒரு அவசர நிலையில் கொடுக்குறோன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு 2.5 ஏக்கரை இருக்குதுங்க. நம்ம 1 ஏக்கரை வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. முறைப்படி வாஸ்துப்படி எடுத்துக்கலாமுங்க. இது ஒரு மில் பர்பஸுக்கு, ஒரு குடோன் பர்பஸ்க்கு, ரீசேல்ஸுக்கு எல்லாம் ஏற்ற இடம் இது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரீசேல்ஸுக்கு இருந்தால் சொல்லு துரசுங்க அப்படின்னு. அவங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ போடணுங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூமி பிடிக்காட்டியும் அடுத்த பூமி உங்களுக்கு பிடிக்குங்க. நாம் போடுற வீடியோவை அடிக்கடி பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். அடுத்த பூமி பிடிக்கும். இந்த பூமி பிடிக்காட்டியும் அடுத்து போடுற பூமி அடுத்த பூமியாவது உங்களுக்கு பிடிக்குங்க. நல்லா அருமையான பூமிங்க இது பாருங்கள். கரெக்டாக 2.5 ஏக்கரை இருக்குதுங்க. நம்ம 1 ஏக்கரை வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இதில் 100% வாஸ்துப்படி இருக்குதுங்க இந்த பூமி. கிழக்கு பார்த்தும் வடக்கு பார்த்தும் வருங்க. கிழக்கு பார்த்து எடுத்தாலும் 32 அடி ரோடு பேச இருக்குதுங்க. வடக்கு பார்த்து எடுத்தால் ஹைவே ரோடு பேச இருக்குதுங்க. நம்ம எப்படி வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. ஒரு ஏக்கர் 47 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட பூமிங்க. நேரில் வாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா உங்களுக்கு நேரில் வாங்க, உங்களுக்கு பூமியை காமிக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்குங்க ஏரியா. நம்ம இடையில நிறைய வீடியோ போடாதனால ரொம்ப டிலே ஆகி போச்சுங்க. நிறைய கிரையம் இருந்ததுனால நிறைய வீடியோ போட முடியலைங்க என்னால். அடிக்கடி போடுற வீடியோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாது பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருமையாக இருக்குங்க பாருங்கள் ரோடு பேசுறது. நம்ம செல் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 94 42 76 58 78. காங்கேயம் காடையூர் காடீஸ்வரர் துணை, வெள்ளையம்மாள் துணை. நன்றி, வணக்கம்.